இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட dear தான் பார்க்க போகிறோம். எட்டு மணியோடைய ஷோ, சரிங்களா? எட்டு மணி ஷோக்கு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படிங்கிறத பார்ப்போம். ஆறு மணிக்கு கொடுத்தாலும் நான் சொன்னாலே ஆறு மணிக்கு இன்றைக்கி செட் ஆகாது அப்படின்னு சொன்னாலே தான் கொடுத்தா ஆறு மணி செட் ஆகலை. நம்ம கொடுத்த நம்பருக்கும் அதுக்கு சம்மந்தமே இல்லாத நம்பரை வந்துச்சு. நம்ம கொடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கொடுத்தோம்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் அஞ்சாம் நம்பர் வந்து உங்களுக்கு ஜீரோ கொடுத்துருந்தோம். ஜீரோ மட்டும்தான் நமக்கு மேட்ச் ஆயிருந்தே தவிர வேறு எந்த நம்பர் மேட்ச் ஆகலை. நம்ம கொடுத்ததில் வந்து வித்தியாச வித்தியாசமான நம்பர்கள் கொடுத்தோம். பட் எதுவுமே மேட்ச் ஆகலைங்கிறது தான் உண்மையான விஷயம், சரிங்களா? எதுவுமே செட் ஆகலைங்கிறது தான், சரிங்களா? செட் ஆகலை. பார்ப்போம் இன்றைக்கி இந்த எட்டு மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி நமக்கு அந்த மூணு ரிசல்ட் என்னங்க ரிசல்ட்? இந்த மூணு ரிசல்ட்டு நானூற்றி நாற்பது நாற்பத்தி ஆறு, சரிங்களா? அதே மாதிரி நாப் நானூற்றி ஆறு நூற்றி பதினாலு, ஓகேங்களா? அறுநூற்றி பதினாலு. அதே மாதிரி ஐநூற்றி முப்பது எண்பத்தி அஞ்சு, சரிங்களா? ஓகே, இதுதான் நமக்கு இன்றைக்கி நமக்கு கிடச்சிருக்க நம்பரு. இந்த நம்பரை பேசிக் அடிப்படையாக வச்சு நாளைக்கு சாரி எட்டு மணி ரிசல்ட்டு என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படிங்கிறதையும் பார்ப்போம், சரிங்களா? ஒரு நாள் ஒவ்வொரு ட்ரா நமக்கு சொதப்பிடும், சொதப்பாமலாம் இருக்காது. நம்ம வந்து கேட்டாலாம் கொடுக்க முடியாது. ஒவ்வொரு நாள் தான் சொல்லலாம். எட்டு மணி ஆறு மணி ரிசல்ட்டு டோட்டலாகவே மாறிடுது. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம், சரிங்களா? இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா மறுபடியும் வந்து நமக்கு எட்டு மணி ரிசல்ட் எப்படிங்க வரும் அப்படின்னா நான் கொடுக்குற ஒரு ஒரு சில நம்பர்கள் மே மேட்ச் ஆகி வந்துடும். அது மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதாவது நம்ம எப்பயுமே வந்து எட்டு மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு மாறி வந்துக்கிட்டு இருந்தது. இப்போ வந்து நமக்கு ஆறு மணி ரிசல்ட் மாறி வந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரி நமக்கு இப்போ ஆறு மணி ரிசல்ட்டு எட்டு மணி ரிசல்ட் என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணு நம்பர், அந்த மூணு நம்பரில் வந்து நம்ம நானூற்றி நாற்பது நாற்பத்தி ஆறு, அதே மாதிரி நானூற்றி அறுபது பதினாலு, ஐநூற்றி முப்பது எண்பத்தஞ்சு, இதுதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. இதை கணக்கு வச்சு நம்ம கொண்டு வந்திருக்கோம், சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். திரும்ப எனக்கு ஒரு அஞ்சாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. அஞ்சாம் நம்பர் திரும்ப ஆட்டத்தில் வரலாமா? நே போன வாட்டி சொல்லிட்டேன் இல்லையா, புதுசாக நம்பர் வந்ததாக இருந்தால் ஜீரோ வரும்னு சொன்னோம். அதே மாதிரி ஜீரோ வந்துருச்சு. ஜீரோ வந்து நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங்க. பட் ஜீரோ நம்ம கணிச்சோம், அருமையாக கணிச்சிட்டு வந்தது வந்து வர மாதிரி இருக்குதுன்னு அதே மாதிரி கணிச்சிருந்தா அருமையான மீனிங் தான், சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு ஒரு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி பேசிக்காக வருதான்னு பாருங்கள். உங்களுக்கு அந்த மாதிரி கணக்கு வந்துருச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துங்க. ஆல் போர்டில் கூட நீங்கள் அஞ்சாம் நம்பர் ப்ளே பண்ணலாம். அஞ்சாம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. டபுள்ஸாக கூட வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் எனக்கு காமிக்குது. பட் இருந்தாலும் நான் ஒரு நம்பர் தான் கொடுத்துருக்கேன், ஒரு அஞ்சாம் நம்பர் தான் கொடுத்துருக்கேன், டபுள் கொடுக்கல, சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டபுள்ஸாக தான் காமிக்குது. பாப்பா எப்படி வருது அப்படின்னு ஒவ்வொரு நாளைக்கு அப்படி தான் காமிக்கும். எல்லா நாளும் அப்படியே வருமுங்கிறது டவுட்டு டவுட்டு தான், சரிங்களா? அது என்றைக்கோ ஒரு நாளைக்கு தான் மேட்ச் ஆகும். டெய்லி அது மேட்ச் ஆகுமா அப்படின்னா மேட்ச் ஆகாது, சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது டபுள்ஸ் வருது இல்லைன்னா நீங்கள் டபுள்ஸ் கூட வேணாங்க, ஆல் போர்டில் போட்டு போ போட்டு போயிட்டே இருங்க, வேலை முடிஞ்சது, அவ்வளோதான், சரிங்களா? அந்த நம்ம ஒரு ட்ராவுக்காக மேட்ச் பண்ணிகிட்டு இருக்க முடியும். நம்ம இன்னும் நிறைய ட்ரா நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது. அதனால் இந்த ஒரு ட்ரா நம்ம விட்டுட்டு அடிச்சு விட்டுட்டு அடுத்தடுத்த ட்ராக்கு நம்ம பார்த்துக்குவோம், சரிங்களா? அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதாவது ஜீரோக்கு எட்டு அப்படிங்கிற நம்பர் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஜீரோக்கு அஞ்சு ஜீரோக்கு எட்டுங்கிற ரெண்டு நம்பருமே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பராக தெரியுது. உங்களுக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு டியரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஆறு மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் எட்டு அல்லது அஞ்சு அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச அஞ்சு எட்டு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே பேசிக்காக வரணும், வர வேண்டிய நம்பராக தான் தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஒரு ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் வந்து பி போர்டில் தான் வரணும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா பி போர்டில் எட்டுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு எட்டு அந்த கணக்கு கொடுத்தாலுமே நமக்கு மறுபடியும் ரெட்டாம் நம்பர் வந்து ரெண்டாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ப்ளே ஆகணும் அப்படின்னு தான் காமிக்கிது. பார்க்கலாம் இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா பேசிக்காக ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் வந்து விழுந்துடும். அப்படி விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது கணக்கு வச்சிருக்கீங்களான்னு பாருங்கள். சரிங்களா? இருந்தால் கூட எடுத்துப்பாங்க. நாம வந்து சொல்கிறேன், திரும்ப திரும்ப என்ன சொல்கிறேன்னா, ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா, நமக்கு ஒரு போல் ட்ரா வந்து சொதப்பிடும். இப்போ வந்து நம்ம அறுநூற்றி பதினாலுக்கு நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்துகிட்டு வந்தோம். பட் இருந்தாலும் நமக்கு மாறிடுச்சு. நான் சொல்லி தானே கொடுத்தேன் உங்கள்கிட்ட. கொடுக்கும்போதே சொன்னேன், ஆறு எட்டு ஆறு மணி ரிசல்ட்டுங்க, எப்படி வேணாலும் மாறி வரலாம். நம்ம எடுத்த நம்பர் டோட்டலாக மிஸ் ஆகி கூட வரலாம், கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தோணணும். அதே மாதிரி தான் ஆடுறாங்க இல்லையா? அதுதான் நம்ம இந்த ட்ராவை நம்ம நல்லா ஸ்டடி பண்ணதுனால தான் ஒவ்வொரு ட்ரா எப்படி ஆடுறாங்க அப்படிங்கிறது நம்ம தெளிவாக ப்ரிடிக்ட் பண்ண முடியுது. இல்லைன்னா பண்ண முடியாது இல்லையா? அனுமானிக்க முடியுது இல்லையா? ஏன்னா முடியாது இல்லையா? அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக நான் அந்த மாதிரி வர்ற ட்ராவை நான் சொல்லிடுறேன். இந்த மாதிரி வருது, இந்த மாதிரி வருது, நீங்கள் போடுறதும் போடாததும் உங்கள் விருப்பம், நீங்கள் காசு செலவு பண்ணாதீங்க அப்படின்னு நான் சொல்லிடுவேன். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு பி போர்டு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள், கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி எனக்கு ஒரு நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் காமிக்குது. எதனால் நாலாம் நம்பர் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு எட்டுக்கு நாலுன்னு ஆடுவாங்க அப்படிங்கிறது எனக்கு எனக்கு தோணுது. எட்டுக்கு நாலு இங்கே பாருங்க, நாலுக்கு ரெண்டாம் நம்பர் தான் வந்திருக்கணும். நான் வரல பார்த்தீங்களா? இதுக்கு நாலாம் நம்பருக்கு என்ன நம்பர் வந்திருக்கு, மாறி வந்திருக்கு. அப்போ டோட்டலாகவே மிஸ் ஆகி வந்திருக்கு இல்லையா? டோட்டலாகவே மிஸ் ஆகி ஒன்று ஆறாம் நம்பர் வந்திருக்கணும், இல்லைன்னா ரெண்டாம் நம்பர் வந்திருக்கணும், வரல, மாறிடுச்சு. அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு என்ன கொடுத்துருக்கோம் நம்ம, ஒன்று ரெண்டு வந்திருக்கணும், இல்லை ஜீரோ வந்திருக்கணும், வரல, மாறிடுச்சு. அப்போ அப்போ வந்து நம்ம ஆறு மணி ட்ரா வந்து நமக்கு மாறுது இல்லையா? இப்போ ஆறு மணி ட்ரா மாறுது அப்படின்னா நமக்கு எட்டு மணி ரிசல்ட்டு ஓரளவுக்கு மேட்ச் ஆகும். சரிங்களா? அப்போ டெய்லியும் ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு கொஞ்சம் மாறி மாறி தான் வரும். எப்படி எட்டு மணி ரிசல்ட்டுக்கு ரொம்ப நாள் வந்து ரொம்ப மாறியே தான் வரும். இப்போ எட்டு மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி வரும்னா, ஒரு ரெண்டு ரிசல்ட்டு நல்லா மேட்ச் ஆயிரும். ஆறு மணி எட்டு மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் மேட்ச் பண்ண முடியாது. அதுலேயும் எப்படி மேட்ச் ஆகி ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் மேட்ச் பண்ணி தான் விளையாண்டுட்டு இருக்கோம். அப்படி இல்லை, இப்போ எப்படி ஜீரோ மேட்ச் ஆச்சோ அது மாதிரி அதுலேயும் நம்ம டெய்லி ரெகுலராக வந்து ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் மேட்ச் ஆயிரும், மேட்ச் ஆகாமல் போகாது. அந்தளவுக்கு உங்களுக்கு லூஸ் விட்டு கொடுக்கவே வேண்டாம், உங்களுக்கு தெளிவாகவே கொடுத்துருவேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி எனக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு ஒன்றாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. ஒன்றாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாலுக்கு ஒ அஞ்சுக்கு ஒன்றுன்னு வருமா அப்படின்னா கண்டிப்பாக வர மாதிரி தான் தெரியுது. எனக்கு ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் தான் கிடைக்கிது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சி போர்டில் எதுவும் ஒன்றாம் நம்பர் வருது அப்படின்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சி போர்டு ஒன்றாம் நம்பரு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பர், ஏன்னா இப்போ வந்து புதுசாக ஒரு நம்பர் உள்ளே வருது இல்லையா? முதல்ல நாலுக்கு ஒன்றுன்னு வந்திருக்கு பாருங்கள், நாலுக்கு ஒன்றுன்னு வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஆறுக்கு நா ஆறுக்கு நாலுன்னு வந்திருக்கு. அப்போ ஆறுக்கு நாலுன்னு வந்துச்சுன்னா அப்போ அதே மாதிரி அஞ்சு நாலுக்கு அஞ்சுன்னு வந்துருச்சு. இப்போ அஞ்சுக்கு நாலுன்னு வந்துச்சுன்னா அப்போ நாலுக்கு ஒன்றுங்கிற கணக்கு அதே கணக்கு தூக்கி இங்கே அஞ்சுக்கு ஒன்றுன்னு தான் வைக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் ஏதாவது அஞ்சுக்கு ஒன்று வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அஞ்சாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி அதே தான் இங்கேயும் கொடுக்குறேன். பி போர்ட்லேயும் அதே தான் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ எட்டுக்கு நாலுங்க பாருங்க, எட்டுக்கு நாலுங்கிற நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரியே எட்டுக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இல்லையா? அந்த மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வந்துச்சுன்னா கூட நமக்கு இந்த எட்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் அந்த கணக்கும். அதே மாதிரி ஜீரோக்கு அஞ்சுங்கிறது மாற்றம் இல்லை. அதே மாதிரி ஜீரோக்கு எட்டுங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். ஏன்னா ஆறுக்கு ஜீரோக்கு ஆறு அப்படிங்கிற நம்பர் வந்துருச்சு. அதே மாதிரி ஜீரோக்கு மூணுங்கிற நம்பர் வந்துருச்சு இல்லையா? அப்போ அப்படி வைக்கும் போது நமக்கு அந்த மாதிரி ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. என்னங்க நீங்கள் சும்மா அப்படி இப்படி வைக்கிறீங்க, கிடையவே கிடையாது. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஃபார்மேட் கணக்கு இருக்குது. அந்த கணக்கில் தான் நமக்கு இங்கே சக்ஸஸ் ஆகுது. இல்லைன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸிலாம் கிடையாது. சரிங்களா? இல்லை எந்த லாட்ரியும் மாதிரி ரொம்பவுமே டிஃபிகல்ட் தான், ரொம்ப மோசம் தான், ரொம்பவுமே கஷ்டம் தான். இல்லைன்னா நம்ம இத்தனை எல்லோரும் ஜெயிச்சுட்டு போயிடலாம் இல்லையா? இப்படி பண்ண முடியாது. அந்தளவுக்கு ஒவ்வொரு கணக்கு வச்சுருக்கணும். அந்த ஒவ்வொரு கணக்கு மைண்டில் வேலை செஞ்சுட்டே இருக்கும். ஓ இந்த நம்பருக்கு இந்த நம்பர் வருதா அப்படின்னு நான் உங்களுக்கு வின்னிங் கொடுக்குறதெல்லாம் நான் ஏதாவது யோசிப்பேன். நீங்கள் வந்து நீங்கள் வந்து ரேண்டமாக பார்க்குறீங்க, நான் ரேண்டமாக பார்க்கவே மாட்டேன். அப்படி அப்படி பார்க்கவே மாட்டேன். ஓ ஆறுக்கு ஜீரோ வருதா, ஜீரோக்கு ஆறு வருதா, அப்போ நாலுக்கு ஜீரோ வருதா, நாலுக்கு நாலே வருதா, நாலுக்கு ஜீரோ வருதா, இதுதான் பார்ப்பேனே தவிர எட்டுக்கு ஒன்றா, அப்போ ஒன்றுக்கு நாலு, இப்படி தான் நான் கணக்கு பண்ணுவேனே தவிர நான் இதை ரேண்டமாக பார்க்கவே மாட்டோம். இந்த நம்பருக்கு இந்த நம்பரில் கூட வைக்கிறாங்களா அப்படிங்கிற நம்பர் அப்போ இது போட்டு பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சிடும். அப்போ வந்து உங்களுக்கு ஈஸியாக கொடுக்குறதுக்கு எனக்கு நான் பார்த்தோன்னே ஒரு நம்பர் பார்த்தோன்னே ஓரளவுக்கு நம்பர் ப்ரெடிக்ட் பண்ணுவேன். இந்த நம்பருக்கு இந்த நம்பர் தான் வரும் அப்படின்னு ப்ரிடிக்ட் பண்ணுவேன். ஏன்னா நம்ம அதிலே இருக்கிறதுனால நமக்கு அது தெரியுது. அதுதான் சொல்கிறேன், நான் வந்து எப்பயுமே ஒரு ரேண்டமாக ஒரு நம்பர் வந்து விழுந்துச்சு ரேண்டமாக பார்க்கவே மாட்டேன். அதுக்கு ஒரு கணக்கு இருக்குது, ஒரு லிங்க் இருக்குது. லிங்க் இல்லாமல் ஒரு நம்பர் வந்து விழுகவே விழுகாது. அதான் நான் எப்பயுமே என்னுடைய பாசிட்டிவில் அப்படி தான் பார்ப்பேன், அப்படி தான் நான் இருக்கிறேன். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாளைக்கு இன்றைக்கி ஆறாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. நம்ம போன வாட்டியும் ஆறாம் நம்பர் தான் கொடுத்தோம், நாலுக்கு ஆறு தான் வரணும்னா வரல, அஞ்சாம் நம்பர் வந்துருச்சு பார்த்தீங்களா, ஒரு நம்பர் தள்ளி. எக்ஸாக்ட்டு தான், ரொம்ப பெரிய மேட்டர்லாம் இல்லை. என்ன நான் இப்போ என்ன நம்ம நாலுக்கு ஆறுன்னு கொடுத்தோம், நாலுக்கு அஞ்சுன்னு வந்துருச்சு. அப்போ ஒரு நம்பர் தள்ளி வந்துருச்சு, கொஞ்சம் ஃபார்வேர்டு மாறி வந்துருச்சு, அவ்வளோதான் வித்தியாசம். பி போர்டில் மூணாம் நம்பர் கொடுத்தா மூணாம் நம்பருக்கு பதிலாக நமக்கு என்ன வந்துச்சு, எட்டாம் நம்பர் வந்துச்சு. ஏ போர்டில் அஞ்சாம் நம்பர் கொடுத்தா அஞ்சாம் நம்பருக்கு பதிலாக என்ன வந்துச்சு, ஜீரோ வந்துச்சு. அவ்வளோதான் வித்தியாசம், ஒன்றுமே இல்லை. இதுதான் நான் கொடுத்த நம்பர் ஒரு ஒரு நம்பரில் தான் மாறி போகுமே தவிர டேரெக்டாகலாம் மாறி போகவே போகாது. நம்ம இப்போ கொடுத்தாலும் ஒரே நம்பர் தான். இப்போ ஆறாம் நம்பர் சி போர்டில் கொடுத்தோம், அஞ்சாம் நம்பர் வந்துருச்சு. மூணாம் நம்பர் கொடுத்தோம் ஏ போர்டில், பி போர்டில் என்ன வந்துச்சு, எட்டாம் நம்பர் வந்துச்சு. அஞ்சாம் நம்பர் கொடுத்தா ஜீரோ வந்துருச்சு. அவ்வளோதான். ரொம்ப பக்கம் பக்கமாக தான் போகுமே தவிர ரொம்ப தூரமெல்லாம் போகாது. நம்ம கொடுத்ததுக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வரவே வராது. அந்த மாதிரி நான் கொடுக்கவே மாட்டேன். ஏன்னா எந்த அளவுக்கு பக்கமாக த்ரீ டிஜிட்டுக்கு போக முடியுமோ அந்த அளவுக்கு பக்கமாக போய் தான் கொடுப்பேன். அதில் மாற்றம் இல்லை. சரிங்களா? அப்போ இன்றைக்கி ஆல் போர்டு என்னங்க வருது? ஆல் போர்டு கொஞ்சம் கொடுங்க, ஏதாவது நான் ப்ளே பண்ண முடியுமான்னு பார்க்குறேன் இன்றைக்கி அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஆல் போர்டில் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது, கணக்கில் வச்சுருக்கீங்களான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரணும்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள்.
பேசிக்காக அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளே மேட்ச் ஆகுது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்று அஞ்சு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக இருக்குது. அதே மாதிரி ஒரு எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வரும். இதுக்குள்ளே தான் எனக்கு வருது. உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா பாருங்கள். இப்படி இல்லை அப்படின்னா விட்டுருங்க. இன்றைக்கி ரெண்டு வின்னிங் நம்ம அழகாக எடுத்துட்டோம். நாளைக்கு மறுபடியும் பார்க்கலாம். சரிங்களா? நாளைக்கு ஒரு சூப்பரான வின்னிங் கொண்டு வந்து கொடுக்கும். நாளைக்கு கண்டிப்பாக தொடர்ந்து வின்னிங் எடுத்துகிட்டு தான் இருக்கேன். இல்லை இல்லை ஆனால் இது மேட்சாக இருந்து எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? நம்ம தொடர்ந்து வின்னிங் எடுத்துகிட்டு தான் இருக்கோம். பட் இன்றைக்கி ஆறு மணிக்கு நமக்கு சொதப்பிருச்சு. ஆறு மணிக்கு வந்து கொடுத்த நம்பர் கொடுத்தாலாம் கையில் தான் எல்லாம் ஒவ்வொரு நம்பர் தள்ளி வந்துருச்சு. அவ்வளோதான் வித்தியாசம். நம்ம என்ன கொடுத்தோம்? ஆறு கொடுத்தோம், அஞ்சு வந்துருச்சு. மூணு கொடுத்தோம், எட்டு வந்துருச்சு. அதே மாதிரி அஞ்சு கொடுத்தோம், ஜீரோ வந்துருச்சு. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? அதே கணக்கு தான். கண்டிப்பாக ஒரு சூப்பரான வின்னிங் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.